அட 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 உச்சக்கட்ட சந்தோஷத்தில் ஸ்ரீலங்காங்க கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷ தோல்விக்கு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க அசலங்காவின் படை. யாருமே எதிர்பார்க்கல ஸ்ரீலங்கா இப்படி ஒரு கேமை இந்தியாவுக்கு எதிராக ஆடுவாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலைங்க. ஆமாம், மேட்ச்சு வந்து எங்கே இந்தியா விட்டாங்க, எதனால் வந்து இந்தியா இந்த சீரீஸை தோத்தாங்கன்றதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த பிச்சு வந்து ரொம்பவே ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. இந்தியாவுக்கும் மோஸ்ட்லி வந்து சப்போர்ட் பண்ணுச்சு. பட் இருந்தாலுமே அந்தளவுக்கு இந்தியாவில் வந்து ஒரு லெக் ஸ்பின் வந்து இல்லை. அதுதான் வந்து முக்கியமான விஷயமே. அந்த லெக் ஸ்பின்னில் தாங்க மேட்ச்சு டோட்டலாக மாற்றிட்டாங்க. அந்த வெள்ளாலே ஆகட்டும் வேண்டர்சி ஆகட்டும் இவங்க எல்லாருமே லெஃப்ட் ஹேண்ட் லெக் ஸ்பின்னருங்க, வேறு லெவலில் பால் போட்டாங்க. ஸோ அதில் தான் மேட்சே திரும்பிச்சு. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பிச்சு வந்து ஸ்ரீலங்கா பவுலர்ஸ்க்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுச்சு, இந்திய பவுலர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுச்சு. பட் இருந்தாலுமே இரநூத்தி நாற்பது ரன்ன்றது ஸ்ரீலங்கா வந்து டிஃபெண்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல ஸ்கோரை அடித்தாங்க. பட் இருந்தாலுமே அந்த ரன்னை இந்தியா வந்து அடிக்க விட்டுறக்கூடாது, அது ஒரு முக்கியமான ரீசன். இந்திய பவுலருக்கு அந்த அளவுக்கு பிச்சை வந்து சப்போர்ட் பண்ணல. பட் செகண்ட் பேட்டிங் எடுத்து ஆடுறவங்களுக்கு நல்லா பவுலிங் போடும்போது நல்லாவே வந்து டர்னிங் இருந்துச்சு, நிறைய விஷயங்கள் வந்து சேஞ்சஸ் இருந்துச்சு. அப்போ தான் பார்த்தா இந்திய அணியின் தோல்விக்கு முக்கிய காரணம் அந்த டாஸு தாங்க. மூணு போட்டிகளுமே டாஸ் வந்து ஸ்ரீலங்கா வின் பண்ணது தாங்க அந்த கேமோடைய ஹைலைட்டே. ஒரு டாஸு கூட இந்தியா வின் பண்ணல. அதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு ஃபுல் மேட்சுமே இந்திய கையிலேருந்து போயிடுச்சு அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா மூணு ஒன் டேலையும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பு வேறு லெவலில் இருந்துச்சு. பட் இருந்தாலுமே அதுக்கு கீழே இருக்கிறவங்க யாருமே சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஸ்ரீலங்கா டீம்லேயே ஆகட்டும் அதே மாதிரி ஓப்பனிங் நல்லா செட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிறவங்க ஏதோ பத்து இருபது அந்த மாதிரி அடித்ததுனால ஒரு இரநூத்தி இருபது ரன் வந்து ஒரு டிஃபரெண்ட்டான ஸ்கோரை வந்து டார்கெட் கொடுத்தாங்க. பட் இந்தியா வந்து அதெல்லாம் சேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து இருந்திருப்பாங்க. பட் ஸ்ரீலங்கா பவுலர்ஸ் அந்த இடத்துல தாங்க ட்விஸ்ட் கொடுத்தாங்க. பட் இருந்தாலுமே அசலங்காவுடைய கேப்டன்சி வேறு லெவலில் இருந்துச்சுங்க. உண்மையாக சொல்லணும்னா பவுலர்களுக்கு நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாங்க. அதுவும் பர்டிகுலர்லி ஸ்பின்னர்ஸுக்கு நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுத்ததுனால தான் ஸ்ரீலங்கா வந்து இந்த இருபத்தி ஏழு ஆண்டுகள் சாதனையை மீண்டும் வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்தியா வந்து இருபத்தி ஏழு ஆண்டுகளாக அவங்கள வந்து ஜெயிக்கவே விடலை. எல்லா சீரீஸ்லையுமே இந்தியா தான் வின் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் சச்சின் டெண்டுல்கர் தலைமையில் இந்திய அணி மூணுக்கு ஜீரோ என்ற தலைமையில் வந்து ஸ்ரீலங்கா வந்து வீழ்த்தினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டுக்கு ஜீரோ வந்து வீழ்த்தியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஸ்ரீலங்காவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு கூட சொல்லலாம். இந்தியா வந்து எதிர்பார்த்த மாதிரி இந்த சீரீஸ் அவங்களுக்கு அமையலை. எல்லா பேட்ஸ்மேனும் சொதப்பிட்டாங்க. பர்டிகுலர்லி சொன்னோன்னா விராட் கோலி ஆகட்டும், கில்லு கூட அந்த அளவுக்கு சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலைங்க. உண்மையாக சொல்லணும்னா அதுதாங்க மேட்ச் டர்னிங்னு கூட சொல்லலாம். மேபி ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இன்னும் ஒரு இருபது முப்பது ரன் சேர்த்து அடிச்சிருந்தா மேட்ச் ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் இருந்தாலுமே அவங்க அடித்து ஒன்றுமே இல்லைங்க. கீழே இருக்கிறவங்க மிடில் ஆர்டர்ஸ், டாப்பர்ஸ் இவங்க எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் மட்டும்தானே ஒரு டீமில் இருக்க பதினோரு பேரும் சக்ஸஸ் சக்ஸஸாக நமக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்தியன் டீமில் இந்த மூணு போட்டியிலுமே கண்டிப்பாக அந்த இது இல்லாதனால தான் மேட்ச் வந்து சீரீஸை தோத்ததுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கௌதம் கம்பீர் அவர்கள் முதற்கட்டமாக இந்திய அணியில் புதிய கோச்சாக நியமித்து தற்பொழுது முதல் ஒரு நாள் சீரீஸையே இழந்திருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இது அவருக்கு எந்த அளவுக்கு இருக்க போகுது, ஒருவேளை இதை வந்து அவர் எப்படி எடுத்துக்க போகிறாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அவர் எடுத்துக்க போகிறத பொறுத்து தான் அடுத்த சீரீஸ் எல்லாமே அவருக்கு வெற்றிகரமாக நடைபெற போகிறது. அவ்வளோதான். அடுத்ததாக இந்திய அணிக்கு பங்களாதேஷோட மூணு டெஸ்ட்டு மூணு டி டுவெண்ட்டி இருக்கிறது. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்தியா எந்த அளவுக்கு கம்பேர்ட் கொடுத்து வர போகிறாங்க, ஸோ இந்திய அணியின் ஸ்குவாட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது இருபத்தி ஏழு ஆண்டுகால தோல்விக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கும் ஸ்ரீலங்கா அவர்கள் வெற்றியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.